வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம்: பெயர் சிவராமன். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு ஐந்து எட்டு ஆறு ஏழு. மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு டிப்ளோமா. ராசி கன்னி. நட்சத்திரம் ஹஸ்தம். லக்கணம் கன்னி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் முப்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் சூரியகாந்த். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு ஐந்து எட்டு ஒன்று ஒன்பது. மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு டிப்ளோமா. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் அனுசம். லக்கணம் துலாம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் இருபதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் பாலமணிகண்டன் என்கிற விஜய். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு எட்டு. மதம் இந்து. வயது இருபத்தொன்பது. படிப்பு பிபிஏ. ராசி கன்னி. நட்சத்திரம் உத்திரம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி, ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பொருந்தாத நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இவங்க பணி பிரைவேட். மாத வருமானம் இருபத்தையாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் சரவணன். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து நான்கு. மதம் இந்து. வயது நாற்பத்து மூன்று. படிப்பு எம்எஸ்சி. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் விசாகம். லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் மட்டும் சம்மதம். இவங்க பணி பிரைவேட். மாத வருமானம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் ஐந்து, அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பன்னிரெண்டு எண்பது பன்னிரெண்டு பன்னிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.